Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலையில் ஒன்று துணிகளை துவைக்கிறது. நம்ம டெய்லியுமே துணிகளை துவைச்சாலும் நமக்கு துணிகள் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க. அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு எடுத்துக்கக்கூடாது. நம்ம மேலுக்கு போடக்கூடிய சோப்பாக பார்த்து எடுத்துக்கணும். எந்த சோப் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது கூட நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா தீக்குச்சி தான். நம்ம எந்த தீப்பெட்டி வாங்கினாலும் சரி அதில் இருக்கக்கூடிய தீக்குச்சிகளை ரெண்டு அல்லது மூணு இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கலாம். அதில் மருந்து இருக்கும் இல்லைங்களா, கருப்பு கலரில், அந்த மருந்தை மட்டும் பிரித்து போட்டுக்கலாங்க. இப்போ சோப்பு கூட இது நல்லா மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஓரளவுக்கு நமக்கு கரையாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த சோப்போட ஃப்ளேவர் நமக்கு கொஞ்சம் இறங்கி இருக்கணும், அவ்வளோதான். இப்போது நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்பாஞ்ச் இருக்கும் இல்லைங்களா, இந்த ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்சில் பாதி ஸ்பாஞ்ச் கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது முழுசாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வீட்டில் கிச்சன்லேயோ பாத்ரூம்லேயோ இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா அந்த இடத்துல பல்லி தொல்லை, கரப்பான் பூச்சிகள் வரவே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக துளசி இலைகள் எடுத்துக்கலாம். துளசி இலைகளை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். மிக்சியில் துளசி இலைகளை மட்டும் பிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி துளசியில் தண்டு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கீழே போடவே கூடாது. அந்த தண்டுகளையும் நிறைய சக்தி இருக்கும். அந்த தண்டுகளையும் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பீஸ் இஞ்சி தான். அந்த இஞ்சியோட தோலை மட்டும் சீவிட்டு கழுவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஆஃப் டம்ளருக்கு, அதாவது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பான தன்மையில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரையாது, ஓரளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா சித்திரத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் தான். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இந்த சித்திரத்தை ரொம்ப கெட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சித்திரத்தையை இதே மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது சீனியோ சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம தட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த சித்திரத்தையும் இதில் சேர்த்துக்கணுங்க. கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த பவுடரை எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில், ஒரு பரந்த பாத்திரத்தில் கொட்டி எடுத்தாச்சு. அல்லது ஒரு கடாயில் கூட இதை கொட்டி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தண்ணி, அந்த தண்ணி முழுசாகவே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு இந்த மாதிரி சூடு பண்ண வேண்டியதான். கொஞ்சம் நேரத்திலேயே நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சீனி எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். இதுவே நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தா கூட நல்லாவே கரைய ஆரம்பிக்குங்க. நாம் இப்போ சீனி சேர்த்துருக்குறோம். இதுக்கு பதிலாக கண்டிப்பாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அது இதை விடையும் பெஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு வர வரைக்கும் நல்லா இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து இந்த பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடியதை ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு ஒரு காயின் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கும். நேரம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது கெட்டியாகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. நான் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக இப்படியே விட்டுட்டேன். மறுநாள் நம்ம காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நமக்கு கெட்டியாக இருக்கும். பாத்திரத்துலேருந்து இதை எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, அப்படியே நமக்கு கையில் வந்துடும் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே செஞ்சு வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி, இருமல், தொண்டையில் புண்ணு இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம உடனே சிரப்படுத்து கொடுத்துருவோம். ஆனால் அந்த சிரப்புக்கு பதிலாக இதில் ரெண்டு முட்டாய் மட்டும் அவங்க கையில் கொடுத்து பாருங்கள். அவங்க மென்று அதை முழுங்கின உடனேயே அந்த சளி, இருமல், அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய புண்ணு, கரகரப்பு இது எல்லாமே போயிடும். முக்கியமாக நம்ம வந்து டெய்லி குழந்தைங்களுக்கு இது ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வரும்போது நெஞ்சு சளியெல்லாம் தானாகவே கரைஞ்சிடும். சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதை சாப்பிட்லாங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இது கசப்பு தன்மையோ அப்படி எந்த விதமான ஒரு நெடி வர மாதிரியும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாத்திரத்தில் நான் ஏற்கனவே பால் காய்ச்சி வச்சுருந்தேன். இப்போது இந்த பாத்திரத்திலேயே தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பசைஞ்சு எடுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து பால் காய்ச்சணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தை அப்படியே வேஸ்ட் பண்ணோம்னா பாத்திரத்தில் திட்டு திட்டாக இருக்கக்கூடிய நெய் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்போவுமே பால் காய்ச்சிக்கக்கூடிய இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி மாவு பிசைகிறதுக்கோ அல்லது தோசை மாவு செய்கிறதுக்கோ அல்லது இட்லி மாவு செய்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அது எப்போவுமே வீணாக போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பழைய டாப் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழைய டாப் தான். இது யூஸ் பண்ணவே முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டாப்ஸு, ரொம்ப பழையான குர்த்திஸ் எல்லாம் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி பழைய நைட்டி இருந்தால் கூட ட்ரை பண்ணலாங்க. அதுவும் இதே மாதிரி நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம இந்த டாப்பை இந்த மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கலாங்க. அதோட கைப்பகுதியை மட்டும் கரெக்டான அளவில் எடுத்து வச்சுட்டு ஒரு கத்திரி வச்சு கையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடில் இருக்கக்கூடிய அந்த கை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி டாப்பில் இன்னொரு சைடில் கை இருக்கும் இல்லைங்களா, அதையும் நல்லா கரெக்டாக வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இப்போது கட் பண்ணி எடுத்துக்கக்கூடிய இந்த டாப்பை ரெண்டு வழியில் யூஸ் பண்ணிக்கலாங்க. முதல் வழி என்னன்னு பார்த்தோன்னா, இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், ரொம்ப வெக்கையாக இருக்குது, புழுக்கமாக இருக்குது அப்படின்னா இதையே நம்ம ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ரெண்டாவது விஷயத்தையும் என்னன்னு பார்த்தலாம். இதே மாதிரி பழைய நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ணக்கூடிய நாட், கயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பின்னாடி வச்சிருக்கக்கூடிய கயிறு, இந்த கயிறு இருந்ததுன்னா இந்த மாதிரி அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பழைய ப்ளவுஸில் இருக்கக்கூடிய கயிறு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இந்த டாப்போட மிடில் பகுதி, அதாவது இடுப்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடுப்பு பகுதியில் இந்த மாதிரி கொழுவி விட்டுக்கலாம். பின்னாடி பகுதியில் இந்த மாதிரி கொழுவி விட்டாச்சு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நாட்டும் இருக்கும். அந்த நாட்டிலையும் நம்ம இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி கொழுவி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி யூஸுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணுறோம். நாம் இதை பெர்மனெண்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பெர்மனெண்ட்டாக இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டு விட்டாவே போதுங்க.
இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நீளமான கயிறு தான். இந்த கயிறுலையும் ஒரு பகுதியில் இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டு விட்டுட்டு இன்னொரு பகுதியிலையும் இன்னொரு சேஃப்டி பின்னை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். கழுத்து பகுதியிலையும் இதை இந்த மாதிரி மாட்டி விட்டாவே போதுங்க. நாம் இதை எப்பயாவது நினைக்கும் போது நினச்ச உடனேயே இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நாம் இந்த மாதிரி சேஃப்டி பின்னையே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது இப்போ எப்படி யூஸ் ஆகுதுன்னு அப்படின்னு பாருங்கள். நம்ம பார்த்திங்கன்னா சில வேளைகளை நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த டைமில் தான் நம்ம கிச்சனில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் நல்ல ட்ரெஸ்ஸோடு நம்ம கிச்சனில் சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏதாவது டீ காஃபி போடுறோம் அப்படின்னா அதுவே நம்ம ட்ரெஸ்ஸில் ஊற்றுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த டைமில் டக்குன்னு இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம வந்து சமையல் பண்ணிக்கலாம். நம்ம செய்ய போகிற அந்த சமையல் பொருட்களோ அல்லது எந்த விதமான குழம்பு, டீ காஃபி இது எதுவுமே நம்ம துணியிலையும் கொட்டாது. இதில் நம்ம பின்னாடி கயிறு வச்சிருக்கிறதால அதை இடுப்பில் டைட் பண்ணி விட்டாவே போதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அடிக்கடி கஷ்டப்பட்டு செய்கிற வேலையில் ஒன்று துணி துவைக்கிறது. இந்த துணி துவைக்கிற வேலையே நமக்கு இனி இருக்கவே இருக்காது. அதுக்கு தான் நம்ம இந்த டிப்ஸே பார்க்க போகிறோம். இந்த காலரில் பார்த்தீங்கன்னா இது வெள்ளை துணியாக இருக்கிற காரணத்தால் அந்த அழுக்கு படிஞ்ச இடம் அப்படியே தெரியும். சில அழுக்கெல்லாம் நல்லா போகட்டும்னு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அந்த அழுக்கெல்லாம் போயிடும். ஆனால் நாளடைவில் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஓட்டை விழுந்திருக்கும் பாருங்கள். இதுவும் வெள்ளை துணி தான். அந்த இடத்துல அழுக்கு அதிகமாக படிகிறதால தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய ஓட்டையே விழுந்துச்சு. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை துணிகளை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி செல்லோ டேப் ஒன்று எடுத்துக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற செல்லோ டேப் தான் எடுத்துக்கணும். அதுவும் ரொம்ப பெருசாகவும் எடுத்துக்கக்கூடாது, நல்ல மெலிசாக இருக்கக்கூடியதை பார்த்து எடுத்துக்கணும். இப்போது இந்த பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஒட்டி வச்சாவே போதுங்க. வெள்ளை துணியோ அல்லது அதிகமாக கரை படியக்கூடிய துணிகளையோ நாம் இதை ட்ரை பண்ணலாங்க. கொஞ்சம் காலர் கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இனிமேல் தேய்ச்சா கிழிஞ்சே போயிடும். அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய துணிகளை கூட நம்ம இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு அந்த துணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் செல்லோ டேப் ஒட்டி வச்சு தான் துணிகளை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிகமாக கரை படிஞ்சுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ரொம்ப போட்டு ரப் பண்ணும்போது இந்த துணிகள் கிழிஞ்சு போயிடும் இல்லைங்களா. ஆனால் இது நம்ம ஒட்டி வச்சோன்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியே தெரியாது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற காரணத்தால். இதே நம்ம காலர் சுடிதார் நம்ம ரொம்ப அழுக்கு படியுது, ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னா கூட நாம் இதை ட்ரை பண்ணலாம். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.